அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னா, கூட்டணி வைக்க மாட்டேன்னா அவர் எந்த இடத்துலையுமே சொல்லலை. திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை.
ம்.
அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப அதிமுக திராவிட கட்சி தானே அப்படின்னு.
ம். ஆமா.
அதிமுக திராவிடம்னா என்னங்கிறதையும் மறந்துடும். இவ்வளவு நாள் நம்ம மஞ்சள் குளிச்சிட்டோம்.
ம்.
திராவிடம்ங்கிற வார்த்தை தமிழ்நாட்டை தாண்டி அந்த எல்லையை நீங்க தாண்டி ஆந்திராவில் போய் பேசுங்க, செருப்பு கழட்டிட்டு அடிப்பான். தயவு செஞ்சு அப்பா பேர் காப்பாத்திட்டார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஐயா கருணாநிதி ஆட்சியே தேவலாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த 3 ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
இப்போ ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, இவ்வளோ சட்டம் சீரழிந்து போயிருக்குது, எல்லா கையிலையும் அருவா போயிடுச்சு, கத்தி போயிடுச்சு. இப்போ எனக்கு என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதுகாப்பே எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து பயங்கர கான்பிடென்ட்டா இருக்காரு, என்னோட தலைமையில தான் கட்சி. இன்னொரு பக்கம் சீமான் அவர்களும் இருக்காரு. இவங்க கூட்டணி போடுற பட்சத்துல யார் கூட போட்டாலுமே தலைமைக்கு பிரச்சனை வருமே.
இப்போ அண்ணன் சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் கூட்டணி வைத்தால் அதுக்கு தலைமையாக அண்ணன் சீமான் அவர்கள் தான் வருவார். ஏன்னா அது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த திராவிடத்தை விட்டுட்டு தமிழராக வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள நின்றாருன்னா அவரும் முதல்வராக இருக்கலாம், அண்ணன் விஜய் அவர்களும் முதல்வராக இருக்கலாம், அண்ணன் சீமான் அவர்களும் முதல்வராக இருக்கலாம். அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் இல்லாத தகுதி ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கு. காணொலியில் பேசும்போது, தம்பி நம்ம வந்து என்னைக்குமே நம்ம கையில் ஆயுதங்கள் எடுக்கக்கூடாது, நம்ம அவன் சண்டை போடுறான்னா நம்ம சண்டைக்கு போகக்கூடாது, நம்ம மௌனமாக இருக்கணும். ஆனால் நமக்கு சண்டை போட தெரியும், ஆனால் நம்மளோட இலக்கு என்ன? ஆட்சியும் அதிகாரம் தான்.
கூட்டணியாவோ தனித்தோ வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட ஆட்சி முறையும் சட்ட ஒழுங்கும் எப்படி இருக்கும்?
எப்படி ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான என்ன தேவை இருக்கும், அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அரசு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் தான் படிக்க வைக்கணும். அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தனியாக கிளினிக் வைக்கக்கூடாது. ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனே போய் தனியார் மருத்துவமனைக்கு போறாரு சிகிச்சைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டியதானே? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் ஏன் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அரசு பள்ளிக்கூடங்களை படிக்க வைக்கணும்னா? இந்த காணொலி வாயிலாக நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் திமுக எம்எல்ஏக்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகள் இந்த அரசு பள்ளிக்கூடங்களை படிக்கிறாங்கன்னு எத்தனை எம்எல்ஏக்கள் சொல்ல முடியும்?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு amsath அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இப்போ பொதுவாகவே திராவிடங்களை எதிர்க்கக்கூடிய சீமான் அவர்கள், கூட்டணி எதிர்க்கக்கூடிய சீமான் அவர்கள் அண்மையில் அவரோட பேச்சுகள்ல மாற்றங்கள் தெரியுதுன்றது. ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே என் தம்பி கூட நான் கூட்டணி போடுறேன் அப்படின்னாரு. ஆனா இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள்ட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரல. இப்போ கல்வி விருது வழங்கும் விழால பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மத்திய அரசை எதிர்த்து பேசுறாரு. உடனே திமுக இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, விஜய் வந்து மறைமுகமா எங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இதை ஏன் இப்போ கனெக்ட் பண்றேன் அப்படின்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. நம்ம இவ்வளவு நேரங்கள் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் 6 அமைச்சர்கள் போய் பேசினதாகவும், அவங்க வந்து பழனிசாமி அவர்கள்கிட்ட நிறைய வேண்டுகோள்கள் வச்சதாகவும் சொல்லப்போனால் அது ஒரு கட்டளையாக கூட இருக்கலாம். அதுல முக்கியமான ஒரு விஷயமா naam thamilar கூட நம்ம இந்த தடவை கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னதா ஒரு கருத்து சொல்லப்படுது. என்ன?
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னா, கூட்டணி வைக்க மாட்டேன்னா அவர் எந்த இடத்துலையுமே சொல்லலை.
சரி.
திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அதிமுக திராவிட கட்சி தானே அப்படின்னு.
ம். ஆமா. ம்.
அதிமுக திராவிடம்னா என்னங்கிறதையும் மறந்துடும்.
ம்.
இப்போ என்னன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. அப்போ திராவிடம்னா என்னென்னு கேட்கறதுக்கு, திராவிடம்னா என்னென்னு எனக்கு தெரியாதுங்க, நிறைய அரசியல் வல்லுநர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு போயிடுறாரு.
ம்.
அப்போ naam tamilar katchi வந்து திராவிடத்தோட கூட்டணி வச்சா naam tamilar katchi தோல்வி அடைஞ்சிருமான்லாம் கேட்கக்கூடாது.
ம்.
என்னன்னா அதிமுக திராவிடத்தை கைவிட்டுரும். அவங்க தலைமையில் இருக்கிறது யாரு?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அவர் ஒரு பச்சை தமிழர்.
ம்.
ஓகே, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தமிழர் தான், அம்மையார் சசிகலா அவர்களும் தமிழர் தான், டிடிவி தினகரன் தமிழர் தான். இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அதிமுக ஒரு அணிக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு நாம் தமிழரோட கூட்டணி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதிமுகங்கிற கட்சி திராவிடத்தை கைவிட்டுரும்.
ம். ம்.
அதான் சொல்லிட்டேன், திராவிடம்னா இங்கே எதுவுமே இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ நாள் நம்ம மஞ்சள் குளிச்சிட்டோம்.
ம்.
இந்த திராவிடம்ங்கிற வார்த்தை தமிழ்நாட்டை தாண்டி அந்த எல்லையை நீங்கள் தாண்டி ஆந்திராவில் போய் பேசுங்க, செருப்பை கழட்டிட்டு அடிப்பான், யாரா நீன்னு கேட்பான். இதே நீங்கள் கேரளாவில் போய் திராவிடத்தில் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்கள், சேட்டன் காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி அடித்து மூஞ்சில் டீ தண்ணியை ஊற்றிடுவான். என்னன்னா நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை தான் இத்தனை ஆண்டுகளாக ஏமாத்துறீங்க, ஏன் பிற மாநிலங்களில் இந்த திராவிடத்தை வளர்க்க முடியல?
ம்.
ஐயா பெரியார் எல்லாம் பெரியாருங்க. ஆனால் நான் ஈவேரா ராமசாமின்னு தான் சொல்லுவேன், ஏன்னா அவருக்கு வச்ச பேர் அதான். அவருக்கு தெலுங்கு நல்லா தெரியும், தமிழும் நல்லா தெரியும். தமிழ் மொழியில் கட்சியை வளர்த்தவர், தமிழ் மொழியில் திராவிடத்தை பேசினவர் ஏன் ஆந்திரா போய் தெலுங்கு மொழியில் பேசலை? அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ஏய் இவன் வந்து ஏமாளி, இவங்ககிட்ட நம்ம என்ன சொன்னாலும் ஏமாந்துருவான், அதனால இவனை தான் நம்ம ஏமாற்ற முடியும் தெரிஞ்சதுனால தான் ஏமாத்தினேன். ஆனால் இன்றைக்கி நாங்கள் தெளிவாயிட்டோம்ல. அதுவும் 2009 என் இனத்தை அழித்ததுக்கு பின்பாக என்னடா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேரை நீங்கள் அங்கே கொள்றீங்க, இங்கே உட்காந்துட்டு கலைஞர் டிவியில் மாநாடு மயிலாட ஓடிட்டு இருக்கு, தமிழ்நாட்டின் தலைவர் ஐயா கருணாநிதிங்கிறீங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பதவிக்காக டெல்லியில் போய் உட்காந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, என்னங்க ஐயா போர் நடந்துருச்சு, போரெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, உங்களை நம்பி பதுங்கு குழியில் இருந்த மக்கள்லாம் வெளியில் வந்தாங்க, மீண்டும் அங்கே போர் தொடங்கியிருக்குது அப்படிங்கும்போது மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லைன்னு டைலாக் பேசினவர் யார்? ஒரு மனைவி, ஒரு துணைவி, 2 ஏர் கூலர், மெரினா பீச்சு, அப்படியே படுத்துக்கிட்டு ஒய்யாரமாக.
கலைஞர்.
இந்த துரோகத்தை எங்களால் மறக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? மறக்கவே முடியாது. அந்த துரோகத்தினுடைய வழியை தான் 10 ஆண்டுகள் நீங்கள் கூப்பில் உட்காந்துருந்தீங்க. தமிழ் சமூகம் இந்த 10 ஆண்டுகள் உங்களை அந்த அரியணையில் ஏறாமல் வச்சிருந்தாங்களா இல்லையா? மீண்டும் 5 ஆண்டு 10 ஆண்டுகள் கழிச்சு ஏறிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தந்தை செஞ்சதை மகன் செய்ய மாட்டார், எப்படியாவது நம்ம நல்லாட்சி கொடுத்து அப்பா பேரை காப்பாற்றணும்னு நினச்சிங்களே. ஆனால் தயவு செஞ்சு அப்பா பேரை காப்பாற்றிட்டார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஐயா கருணாநிதி ஆட்சியே தேவலாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த 3 ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த திருட்டு பையன் அப்பா பேரை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த காதில் இருக்கிற கம்மல் எல்லாம் திருடுவான்னு சொல்லி இந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய பிரச்சாரத்தில் கூட பேசி பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. அப்படி தானே நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அளவுக்கு நான் திமுக விமர்சனம் பண்ணுறேன், இவ்வளோ பேசுகிறேன்னா எனக்கு திமுகவுக்கு எந்த பகையுமே இல்லை. இப்போ நான் பேசிட்டு நான் வெளில போகிறேன்ல, எனக்கு பாதுகாப்பு இருக்குமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான்.
கண்டிப்பா.
ஏற்கனவே இதே திமுகவினர் என்னை தாக்குனாங்க, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், புகார் கொடுத்தேன், அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே போச்சுன்னு வச்சுங்க. இப்போ ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, இவ்வளோ சட்டம் சீரழிந்து போயிருக்குது, எல்லா கையிலையும் அருவா போயிடுச்சு, கத்தி போயிடுச்சு, எல்லாம் அவன் என்னென்ன பண்ணுறானே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பாதுகாப்பு வேணும்ல. இப்போ எனக்கு என்னன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதுகாப்பே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் திராவிடத்தை எதிர்க்கிறாரு, நேரடியாக திமுக எதிர்க்கிறாரு, இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாரு. அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதுகாப்பு இன்னும் உறுதிப்படுத்தணும்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள்லாம் வந்ததுக்கு பின்பாக தான் இங்கே திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னங்கிற விஷயத்தை தெரியப்படுத்தினார். அண்ணன் சீமான் மட்டும் இல்லை, தமிழ் தேசிய கருத்தியலை பேசக்கூடிய ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது இந்த திராவிட மாடலினுடைய சாதனையாக இருக்குது.
இப்போ நான் ஒரு பக்கம் நம்ம வந்து சீமான் அவர்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறத நான் அடுத்த கேள்வி வைக்கிறேன். ஆனால் இது கூடவே எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் விஜய் வரும்போது அவர் கூட கூட்டணி வைக்கிறேங்கிறாரு, இன்னொரு பக்கம் அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கிறேங்கிறாரு. இவங்க இந்த ரெண்டு பேர் கூட யாரு கூட கூட்டணி வச்சாலுமே தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும்ல. ஏன்னா சீமான் அவர்களோட முன்னோக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை தான். அந்த தலைமை அதிமுகவில், இப்போ அதிமுகவில் என்ன பிரச்சனை, யார் தலைமைங்கிறது தான் டிடிவிக்கோ சசிகலா அவர்களுக்கோ அதுக்கப்புறமா ஓபிஎஸ் அவர்களுக்கு இபிஎஸ் அவர்களுக்கு சண்டையே கட்சி யாரோட தலைமையில் இருக்க போகுது அப்படிங்கிறதான். விஜய் அவர்கள் வந்து ரொம்ப சாலிடாக அவர் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, என்னோட தலைமையில தான் கட்சி அப்படிங்கிற ஒரு இதில் அவரும் இருக்காரு. இன்னொரு பக்கம் சீமான் அவர்களும் இருக்காரு. இவங்க கூட்டணி போடுற பட்சத்தில் யார் கூட போட்டாலுமே தலைமைக்கு பிரச்சனை வருமேனே.
இல்லை, இப்போ ஒரு பெரிய பெரிய சிக்கல்லாம் அது ஒன்றும் இல்லை, சிம்பிள் மேட்ரு.
ம்
இப்போ அண்ணன் சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் கூட்டணி வைத்தால் அதற்கு தலைமையாக அண்ணன் சீமான் அவர்கள் தான் வருவார்.
ம்
ஏன்னா விஜய் அவர்களை விட வயதிலையும் மூத்தவர், அரசியல் அனுபவத்திலையும் மூத்தவர். ஓகே, அந்த புறம் இப்படியே வாங்க. இப்போ அதிமுக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதல்வராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, தொண்டர்கள் பலம் வாய்ந்த ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நாளைக்கு அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி வைத்தா வெற்றி பெற்றாங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர், அண்ணன் சீமான் அவர்கள் துணை முதல்வர், அவ்வளோதான். இது ஒன்றும் பெருசாக போட்டு யோசிச்சுக்கிட்டு ஐயோ அப்படி வந்துடும் அப்படி.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் கையில் இந்த தமிழ்நாடு என்னைக்கு வருதோ அன்னைக்கு அந்த மாற்றத்தை நம்ம நிகழ்த்தலாம். அது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த திராவிடத்தை விட்டுட்டு தமிழராக வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள நின்றாருன்னா அவரும் முதல்வராக இருக்கலாம், அண்ணன் விஜய் அவர்களும் முதல்வராக இருக்கலாம், அண்ணன் சீமான் அவர்களும் முதல்வராக இருக்கலாம், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இருக்கலாம், அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இருக்கலாம், அண்ணன் வேல்முருகன் அவர்களும் இருக்கலாம்.
ம்
என்னன்னா இவங்க அனைவருக்குமே தகுதி இருக்கு. அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் இல்லாத தகுதி ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கு. சொல்லுங்க. இந்த மண்ணுக்கான மக்களுக்கான பிரச்சனையை பற்றி பேசணும்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ் உரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் 2 மணி நேரம் பேசுவார். அண்ணன் வேல்முருகனை போல போராட்ட குணமிக்க தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை, இதான் உண்மை. அதே போல அண்ணன் திருமாவளவன் அவர்களை போல ஒரு படித்த பண்பான ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர்களை விட எப்படி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இருக்கு? அப்போ தமிழ்நாட்டே ஒரு தமிழை நாட முடியல, ஒரு தெலுங்கு நாண்டரலாம் அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா, நீங்கள் ஆளக்கூடாது, நீங்கள் கடைசி வரைக்கும் என் கூட இருங்க, கூட்டணியில் இருங்க, 2 சீட்டு கேளுங்க, 4 சீட்டு கேளுங்க, ஆனால் நாங்கள் ஆண்டு போங்கிறீங்களே.
ம்
இதை மாற்றி உடைக்க ஒரு தமிழர் கூட்டணி அமையும். நீங்கள் வேணால் பாருங்கள், 26 தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு 4 முனை போட்டியா, 5 முனை போட்டியா, 6 முனை போட்டியானே தெரில. ஏன்னா ஒரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த தமிழ் சமூகம் ஒன்று சேர்ந்துட்டா தமிழ்நாட்டில் இவங்க 2 பேரும் வீழ்த்தவே முடியாது. இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் பெரும் தொகை இருக்கிறது வன்னியர் தொகை, அதுக்கு பின்பாக பறையர். வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இந்த தமிழ் சமூகம் ஒற்றுமை ஆயிடுச்சுன்னா இந்த திராவிடத்தால் மஞ்சள் குளிக்க முடியாது. அதனாலேயே பிரித்து வச்சுப்பான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்
அப்படி ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக ஒன்றும் இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. அண்ணன் சீமான், ஐயா ராமதாஸ் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அண்ணன் தனியரசு அவர்கள், இந்த போட்ட தமிழர்கள், அண்ணன் விஜய் அவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அதிமுக கூட்டணியை வச்சிங்க. அதிமுக தலைமையில் இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணி போயிட்டாங்கன்னா திமுக என்ன பண்ணும்?
அவ்வளோதான்.
10 வருஷம் இல்லை, 100 வருஷம் ஆனாலும் திமுக தமிழ்நாட்டில் திரும்ப அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது.
ம்.
ஏன்னா நீ நல்லவனை தேர்ந்தெடுத்தாலும் அந்த நல்லவன் உனக்கான தேவையை செய்து கொண்டே இருப்பான். அந்த நல்லவனை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தொகுதி இருக்குது. இப்போ ஏன் naam tamilar katchi ஒரே ஒரு தொகுதியாவது வெல்லணும், விக்கிரவாண்டி தொகுதியிலாவது வெல்லணும்னு நாங்கள் ஏன் கேட்குறோம்னா, 234 தொகுதிகளில் 2 ஆண்டுகள் தான் இருக்குது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்கு. அந்த 2 ஆண்டுகளில் விக்கிரவாண்டி தொகுதிகள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் சகோதரி அபிநயா அவர்கள் செஞ்சிருவார். அப்போ 233 தொகுதியோட மக்கள் என்ன தெரியுமா பார்ப்பான், டேய் இவன் ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான், 2000 ரூபாய் கொடுக்குறான், இல்லை 10,000 ரூபாய் கொடுக்குறான், விட்டுரு. ஆனால் அங்கே தொகுதியில் பள்ளிக்கூடம் ரொம்ப தரமாக இருக்குது, குடிநீர் மக்களுக்கு சரியாக கிடைக்குது, அந்த தொகுதியில் சாதிய படுகொலைகள் இல்லை, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, சாலைகள் சரியாக இருக்குது, சரியான மின்சாரம் கிடைக்குது, சரியான குடிநீர் கிடைக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை வரைக்கும் ரொம்ப தூய்மையாக இருக்குது. அங்கே அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு உடம்பு சரியில்லைனா கூட அரசு மருத்துவமனையில் தான் போய் படுக்கிறாரு. அதனால அரசு மருத்துவமனை தூய்மையாக இருக்குது. அப்போ நமக்கு 1000 ரூபாய் தேவையில்லடா, அந்த மாரி வேட்பாளர் தான் நமக்கும் தேவை.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக naam tamilar katchi 234 தொகுதியில் ஜெயிக்க வைப்பாங்களா மாட்டாங்களா? இதுதான் மக்களுடைய நிலை. இதுக்கு மேலே என்ன சொல்றது?
ஆனா எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்குண்ணே. என்ன அப்படின்னா, அதை ஏன் என்னால டக்குன்னு ஒத்துக்க முடியல, அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா, இப்போ கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து திமுக போய் இப்ப சேர்ந்துட்டாரு. நிறைய பேர் வெளியில இருந்து என்ன பேசினாங்க, ச்சே மையம் வந்து அங்க போயிட்டு அப்படிங்கிறப்போ எல்லாரும் என்ன பேசினாங்க, இவரை நம்பி எவ்வளோ பேர் கட்சிக்கு வந்தாங்க, அவர் என்னன்னா யாரை பத்தியும் கவலைப்படாம கட்சியை கொண்டு அங்க இணைச்சிட்டாருன்னு.
மையம் மொத்தம் ஆயிடுச்சு.
இதே விஷயம் இப்ப சரத்குமார் அவர்களுக்கு நடந்தது. சரத்குமார் வந்து கட்சியை கொண்டே பாஜக இழைச்சோன்னு ஒருத்தர் வந்து வீடியோலாம் போட்டாரு, நான் வந்து இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டேன், எங்ககிட்ட கூட வார்த்தை கூட கேட்காம போயிட்டு அவர் இணைஞ்சிட்டாருன்னு. இப்ப சீமானவர்கள், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் இப்படின்னு சொல்லி மேல இருக்கக்கூடிய மற்றவங்களை தாண்டி அவங்களோட தம்பிகள்னு சொல்லி எல்லா ஊர்கள்லையுமே இருப்பாங்கல்ல. திராவிடத்தை வந்து எதிர்க்கிறோம், எங்களுக்கு இனிமேல் தமிழ் தேசியம் தான் சொல்லி சீமானவர்களை பார்க்குறோம் பார்க்கல, அதை தாண்டி நான் ஒரு நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசியவாதின்னு இருக்காங்க. இவங்க வந்து எப்படி சொல்ற, ஒரு யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கு அந்த பக்குவ வயது இருக்காது. அப்ப இவங்க பக்குவம் அடைஞ்சு ஓகே நம்ம அதிமுக கூட சேர்ந்துட்டோம் பரவாயில்ல, அதிமுக சகோதரர்களோட சேர்ந்து நம்ம அரசியல் பணி ஆற்றணும் அப்படிங்கிற மெச்சூர்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு 5 வருடங்களோ 10 வருடங்களோ ஆகும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சடனா போயிட்டு அதிமுக கூட ஒரு கூட்டணி போடுறீங்க அப்படின்னா அது இந்த தம்பிகளுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கும்ல.
இல்லை, இது ரொம்ப ஒரு தவறான கருத்து. என்னன்னா,
ம்.
மெச்சூரிட்டை பற்றி பேசுகிறீங்களா?
ம்.
naam tamilar katchiயில் கோத்தகிரி தமிழ்தாசன் அப்படின்னு என்னுடைய மாமா ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகன் தமிழவன். அவன் தமிழவனுடைய காணொலி எடுத்து பாருங்க.
ம்.
இப்போ தான் 12ஆம் வகுப்பு முடித்து இப்போ கல்லூரியினுடைய முதலாம் ஆண்டு அவன் போகிறான். ஆனால் அவன் பேச ஆரம்பித்தது 4ஆம் வகுப்பு படிக்கும் போதே மேடைகளில் பேச ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
4ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே பேச ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இருக்கக்கூடிய அரசியல் தெளிவு கூட எனக்கு இல்லையோன்னு சில நேரம் தோணும்.
ம்.
ஏனால் அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அவனை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து அவனை ஒரு அறிவார்ந்தவனாக இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. naam tamilar katchi என்பது ஒரு கட்சி அல்ல, ஒரு குடும்பம். ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா வந்து எப்படி நீ இது செய்கிறது நல்லதுப்பா, இது தப்புப்பா, இதை செய்யக்கூடாது, அந்த கடைக்கு போகக்கூடாது, ஒரு புகை பிடிக்கக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, இது எவ்வளோ பெரிய ஒரு தவறு, பெரியவங்கள்ட்ட எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்களே, சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும், எப்படி உடை அணியணும்னு ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் சொல்லுவாங்களே, அதே இடத்துல ஒரு தந்தை ஸ்தானத்தில் ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாருமே பார்க்குறாரு. ஆனால் கட்சியில் வந்து ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னா 10 லட்சம் பேரையும் அண்ணன் சீமான் அவர்கள் போய் நேரடியாக பேச முடியாது. அதற்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் காணொலிகளை பேசுவார். நிறைய முறை நீங்கள் பாருங்கள், காணொலிகளை பேசும்போது தம்பி நம்ம வந்து என்றைக்குமே நம்ம கையில் ஆயுதங்கள் எடுக்கக்கூடாது, நம்ம அவன் சண்டை போடுறான்னா நம்ம சண்டைக்கு போகக்கூடாது, நம்ம மௌனமாக இருக்கணும். ஆனால் நமக்கு சண்டை போட தெரியும், ஆனால் நம்மளோட இலக்கு என்ன? ஆட்சியும் அதிகாரம் தான். அது கிடைச்சிச்சுன்னா நம்ம மக்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம்.
ம்.
வாயால் உட்காந்துக்கிட்டு நீ வந்து சொல்லிக்கிட்டு நான் அதை செய்வேன் இதையும் சொல்லாத, ஆட்சி அதிகாரத்தை இப்படி நம்ம பண்ணுவோம் சொல்கிறாரா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய இன்னும் சொல்லணும்னா 10 வயது முதல் இன்னும் 5 வயசுலேயே நாம் தமிழர் கட்சியில் மழலையர் பாசரெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு 10 வயசுலேயே அங்கே பேச ஆரம்பிச்சிடறாங்க மேடையில் பேசி. அண்ணன் ஹுமாயூன் இருக்கார், ஒரு வயதில் ஒரு மூத்தவர்னு வச்சுங்க, ஐயா தடா சந்திரசேகர் அவர்கள் இருந்தார், ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது அவர்கள் இருந்தாங்க. இதே போன்ற மூத்தவர்களும் வழிநடத்தக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குல்ல. அப்படின்னா இளைய சமுதாயம் முதல் முதியவர்கள் வரை, பெரியவர்கள் வரை, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் வரை நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்களே. அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் வரக்கூடியவங்களெல்லாம் மாற்றிடுவாங்க. மீன்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பயிற்சி கொடுக்குறது, இப்படிலாம் பேசணும், பேசக்கூடாது, எது தேவை எது தேவையில்லை, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக என்னெல்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்ட்ட வந்து நீ அடிமையாக இருக்குங்கிறத சொல்லி புரிய வச்சிட்டா போதும், அவன் அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளில வந்துடுவான். அதே போல் தமிழ்நாட்டில் இந்த தமிழனாகி இருக்கிற நாம எந்த அளவுக்கு நம்மளுடைய நிலத்தை இழந்திருக்கோம். திருப்பதி தமிழருடைய நிலப்பரப்பு 1952 மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது ஆந்திராவில் திருப்பதி இழந்தோம், காளகஸ்தி இழந்தோம், சித்தூர் மாவட்டத்தை இழந்தோம், எல்லாமே இழந்தோம்.
ம்.
திருத்தணியை மட்டும் நம்ம போராடி பெற்றோம். இந்த பக்கம் கேரளாவில் பீர்மேடு, தேவிகுளம், ஐயா காமராஜர் அவர்கள் விட்டு கொடுத்தாரா, மேடாவது பள்ளமாவது குடியா பார்த்துக்கலாம், எல்லாம் இந்தியாவுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் கர்நாடகாவில் பாருங்கள், KGF முதல் மாண்டியா வரை இன்னைக்கு குடகு, கூர்க்கு, இதெல்லாம் தமிழர்களுடைய பகுதி. எல்லாம் நம்ம என்ன பண்ணோம், இந்தியாவினுடைய மேப் எடுத்து நீங்கள் பாருங்கள், இந்தியாங்கிறதே வெள்ளைக்காரன் கொடுத்த பேர் 47க்கு அப்புறம் தான்.
ம்.
நீங்கள் தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளை நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் தமிழர்களுடைய பகுதிகள். மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இழந்ததை நம்மகிட்ட சொல்லிக்கிறனாலே போதும். இன்னைக்கு காவிரிக்காக நம்ம போராடுறோம்ல, நம்மளுடைய நிலம் நம்ம போராடிட்டு இருக்கோம். முல்லை பெரியாரில் அணை கட்டுறாங்கிறான், இந்த பக்கம் அணை கட்டுறாங்கிறான், அங்கே தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், என்னதான் பண்ணுறது, எல்லாத்தையுமே நம்ம இழந்துட்டு நம்ம போராடிட்டு இருக்கோம். அதனால தான் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய பெரும்பாட்டி, தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பாட்டி கண்ணகி கோயிலுக்கு நீங்கள் தமிழன் உள்ளே போக முடியலையே. சித்ரா பௌர்ணமி ஒரு நாள் மட்டும்தான் கேரளா அரசு வந்து அங்கே திறக்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கே வந்து இடுக்கி மாவட்டத்தினுடைய கலெக்டரும் தேனி மாவட்டத்தினுடைய கலெக்டரும் 2 கலெக்டர்களும் சேர்ந்து தான் அங்கே அந்த திருவிழா நடத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், அங்கே போகக்கூடிய மலையாளிகளுக்கு மட்டும்தான் அந்த வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. தமிழர்களுடைய வாகனத்தை அங்கே உள்ள அனுமதிப்பதில்லை. தமிழர்கள் நடந்து போயிட்டு நடந்து வரணும். அந்த கோவிலையும் தமிழர்கள்ட்ட பிடுங்குறான்ல. எல்லாத்தையுமே நம்ம வேடிக்கை தானே பார்க்குறோம். எதை நம்ம மீட்டு எடுத்துருக்கோம், எல்லாத்தையும் மீட்டு எடுக்கணும்ல. அது நீ அடிமையாக இருக்கடா, உங்ககிட்ட இருந்த எல்லாமே போயிடுச்சு நீ சொல்லி புரிய வச்சாலே போதும். அதை தான் நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கண்டிப்பாக இந்த அரசியல் என்பது ஒரு மாற்றத்திற்கான புரட்சிங்கிறது என்ன தெரியுமா, 10 வயசு பையன் முதல் 90 வயது மூத்தவர்கள் வரை இந்த அரசியல் பேசுகிறாங்களே, இவங்க நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பாங்க.
ம். இப்போ தனித்தோ கூட்டணியோ naam thamilar வந்து வெற்றி பெற்றுட்டாங்க 2026ல ஆட்சி அதிகாரத்தில், அது கூட்டணியாவோ தனித்தோ வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆட்சி முறையும் சட்ட ஒழுங்கும் எப்படி இருக்கும்?
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே வந்து எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம். நம்ம ஆட்சி முறை எப்படி இருக்கும் அப்படின்லாம் வேணாம். ஏன்னா 2016 அண்ணன் தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் கொடுத்துட்டாரு.
சரி.
எப்படி ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கணும், இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான என்ன தேவை இருக்கும், எது தேவை எது தேவையில்லை. ஒன்றும் இல்லை, இப்போ 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அரசு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் தான் படிக்க வைக்கணும். அரசு பள்ளியினுடைய தரம் என்ன ஆகும்?
உயரும்.
உயரும். அரசு மருத்துவமனையில் பணிபுரியக்கூடியவர்கள் அரசு மருத்துவமனையில் தான் வேலை பார்க்கணும். அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தனியாக கிளினிக் வைக்கக்கூடாது. அதே போல் எம்எல்ஏவோ எம்பியோ யாராக இருந்தாலும் அரசு மருத்துவமனை தான் போகணும். அப்போ என்ன ஆகும்?
மறுபடியும் உயரும்.
மறுபடியும் உயரும். இப்போ அரசு பேருந்துகள் இருக்குது. இப்போ ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ யாராக இருந்தாலும் அரசு பேருந்துகளில் வாரத்தில் ஒரு முறையாவது பயணிக்கணும், ஒரு ஆய்வு பண்ணணும். அரசு பேருந்துகள் எப்படி போகுதுங்கிறத ஆய்வு பண்ணணும். ஒவ்வொரு அரசு சார்ந்த ஒரு துறைகளுக்கும் வாரத்தில் ஒரு முறையாவது போய் பயணிக்கணும். எப்படி இருக்கும்? பேருந்துகள் இருக்கும்.
போக்குவரத்து உயரும்.
இன்றைக்கி போக்குவரத்து துறையில் நீங்கள் நான் ஒரு சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு ஊழல் போக்குவரத்து துறையில் நடக்குது. என்னென்னா, நம்ம அந்த ஏசி பஸ் புக் பண்ணுவோம், எஸ்இடிசி.
ம்.
இந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த சைடில் வந்து அந்த டோரை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் துணி ஒன்று போட்டிருப்பாங்க.
ஆமா.
அந்த துணியை துவைக்கிறதுக்கு கூட கான்ட்ராக்ட் இருக்குது, கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான்னா துவைக்க மாட்டான். ஆனால் அவனுடைய டியூட்டி என்னென்னா, தினமும் ஒரு பேருந்து டியூட்டிக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வருதுன்னா அந்த ஸ்க்ரீனை கழட்டி துவைச்சி வாஷ் பண்ணி புதுசு பண்ணணும், சீட்டை க்ளீன் பண்ணணும், உள்ளே இருக்கிற குப்பைகளை தூய்மைப்படுத்தணும். இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட். இதை அவன் பண்ணுறான்னா, ஒரு அரசு பேருந்தில் இன்றைக்கி எத்தனையோ அரசு பேருந்துகளே அரசு வாங்கியிருக்கு, விலை கொடுத்து வாங்குறோம் நாங்கள், புதிய பண்ணோம். 2 மாதம் கழிச்சு அந்த பேருந்தை போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோதான்.
பழைய கண்டிஷனுக்கு வந்துரும்.
இதெல்லாம் சரி பண்ணும்ல. நீங்கள் எங்களுடைய வரி பணத்தையே நீங்கள் பேருந்து வாங்குறீங்க, நாங்கள் தப்பு சொல்லலை. அந்த பேருந்தை பராமரிக்கிறதுல ஏன் கோட்டை விடுறீங்க? அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அத்தனை செவிலியர்களும் மருத்துவர்களும் என்னுடைய ரத்தத்தை நான் வேர்வையா சிந்தி வாங்குற சம்பளத்தில் தான் அங்கே சம்பளம் வாங்குறான். ஆனால் நான் போய் அரசு மருத்துவமனையில் படுத்தா எனக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை. ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனே போய் தனியார் மருத்துவமனைக்கு போகிறாரு சிகிச்சைக்கு? அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டியதானே? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் ஏன் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அரசு பள்ளிக்கூடங்களை படிக்க வைக்கணும்னா? எத்தனை எம்எல்ஏ எம்பிக்களுடைய பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடங்களை படிக்குது? ஒன்றும் இல்லை, வார்டு கவுன்சிலருங்க, திமுக வார்டு கவுன்சிலர், வார்டு மெம்பர், அவனோட பிள்ளை கூட அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது இல்லைங்க, எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம். அப்போ என்னன்னா ஒட்டுமொத்த திமுக காரனே சொல்கிறான் எங்கள் அரசு பள்ளிக்கூடம் இங்கே சரியில்லைங்கிறத சொல்லாமல் சொல்கிறானா இல்லையா?
ஆமா.
எத்தனை எம்எல்ஏக்கள் லிஸ்ட்டு போடுங்க, வேணா ஒன்றும் இல்லை. இந்த காணொலி வாயிலாக நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் திமுக எம்எல்ஏக்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகள் இந்த அரசு பள்ளிக்கூடங்களை படிக்கிறாங்கன்னு எத்தனை எம்எல்ஏக்கள் சொல்ல முடியும்? எத்தனை அமைச்சர்கள் சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். யாராலையுமே சொல்ல முடியாது. அப்போ என்னன்னா நீங்களே சொல்கிறீங்க அரசு பள்ளிக்கூடங்கள் சரியில்லைன்னு. சரி, இப்போ இதே எம்எல்ஏக்களுக்கு உடம்பு சரியில்லை, அமைச்சர்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்கே போகிறாங்க மருத்துவம் பார்க்க? தனியார் மருத்துவமனை தான் போகிறாங்க. ஏன் அரசு மருத்துவமனைக்கு போகிறது இல்லை? ஏன் போய் படுங்க, ஒரு நாள் பெட்டில் படுங்க.
இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்குண்ணே. அண்ணன் சீமான் அவர்களோட பசங்க கூட ஆங்கில வழ கல்வி தான்.
இல்லை, அண்ணன் சீமான் அவர்களே அதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா என் பிள்ளைகளே வந்து படிக்கிறதுக்கு இங்கே தமிழ் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் திரும்ப என்ன சொல்றாருன்னா, இது எல்லாத்தையும் நான் மாற்றணும்.
ம்.
அப்போ என்ன, என் பிள்ளைய நான் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைக்கணும்னா இங்கே தமிழ் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் சரியில்லை.
ம்.
இப்போ அண்ணன் சீமானுடைய பிள்ளையை வந்து ஏன் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் படிக்குதுன்னு கேட்குறாங்களே, எவனாவது ஒருத்தவன் போயிட்டு ஏன்பா நீ எம்எல்ஏ தானே, மக்கள்கிட்ட தானே பணம் வாங்குற, அரசுக்கிட்ட தானே வேலை பார்க்குற, அரசினுடைய காசை தானே நீ சம்பளமாக பெறுற, 1,15,000 மாதம் தேதி ஒன்றாச்சுன்னா வாங்குறல்ல, உன் பிள்ளை எங்கப்பா படிக்குதுன்னு ஏன் ஒருத்தன் கேட்கல? ஐயா ஸ்டாலின் போய் கேட்கலாம்ல, ஐயா 3 ஆண்டுகளாக நீங்கள் தமிழ்நாட்டு ஆட்சி நடத்துறீங்க, உங்கள் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் எத்தனை பேர் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறாங்க? அரசை நடத்தக்கூடிய உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் யாராவது ஒருத்தவர், உங்கள் அக்கா புள்ளையோ, தங்கச்சி புள்ளையோ, தம்பி புள்ளையோ, சித்தப்பன் புள்ள, பெரியப்பன் புள்ள, மாமன் புள்ளை, ஏதாவது ஒரு புள்ள நீங்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்குதுன்னு காட்டுங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்துடுது சீமான்ட்ட. நான் உங்களை சொல்ல, இந்த கேள்வி கேட்குறாங்களே அவங்களே சொல்கிறேன்.
சரி. ம். சரிண்ணே, பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் இவ்வளவு பேசும்போதும் திமுக எதிர்த்து கேள்வி கேட்டா என்ன ஆகுதுன்னு இப்ப தெரியுதுல்ல. எனக்கு அதுவே இப்ப இந்த நேர்காணல் நடக்கும்போதே பயமா இருக்கு. ஆகா ரைட்ரா, இதை வேற முடிச்சிட்டு நம்ம வெளியில போறதா இல்ல இங்கேயே படுத்துருவோம்.
இல்லை அதெல்லாம் இல்லை. அதாவது என்னன்னா, சாவுக்கு துணிந்தவன் மட்டும்தாங்க அரசியலுக்குள்ள வருவான். இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறது, கள்ளச்சாராயம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒருத்தவனும் அரசியலுக்கு வரமாட்டான். ஆனால் பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள்லாம் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த சமூகத்தை நாங்கள் ஏதாவது மாற்றிட மாட்டோமோ? நம்ம பேசுகிறத ஒரு 4 பேர் கேட்டு பரவாயில்லையப்பா, இந்த ஆட்சியில் இவ்வளோ கேவலங்கள் நடக்குது, ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துடாதா, ஒரு தமிழ் சமூகம் வந்து மீண்டும் பழைய முறை நாங்களுடைய உலகத்தையே ஆண்டவன் தமிழன். ஆனால் இன்னைக்கு சொந்தமாக நிலம் கூட இல்லை. ஈழத்தில் அடித்து விரட்டப்பட்ட போது நாங்கள்லாம் இங்கே வந்தோம். இங்கேயும் நாங்கள் அகதிகளாகி விரட்டப்பட்டோம்னா எங்கே போவோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இந்த கேள்வியை வந்து நம்ம மக்கள்கிட்ட தான் வைக்கணும். அப்போ என்னன்னா, இங்கே எல்லாருமே பாருங்க, நம்ம என்ன சொன்னோம், நம்மளே இங்கே தமிழ்நாட்டு மக்களே ஒரு நாள் அகதியாகி வெளியேறணும். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்துக்காக போராடிய மக்கள் என்ன சொல்றாங்க, நான் பக்கத்து மாநிலத்துக்கு போறேன்னு சொல்றாங்களா இல்லையா?
ஆமா.
இங்கே தமிழர்கள் தமிழ்நாட்டில் வாழ முடியல, நிலத்தை இழந்துட்டோம், மொழியை இழந்துட்டோம், நம்மளோட உரிமைகளை இழந்துட்டோம். இன்னைக்கு நம்மளோட கடைசி உரிமை என்னன்னா ஓட்டுங்கிற ஒரு ஆயுதம் தான். அந்த ஆயுதத்தையும் 1000க்கு 2000க்கு வித்துட்டு இருக்கோம். நாளைக்கு அவன்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியுதா? ஒரு அமைச்சர் சொல்றாருங்க, ஒரு மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் போய் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, ஏ உங்ககிட்ட கொடுக்குற 1000 ரூபாய் சேர்த்து இன்னொருத்தன் கூட ஓட்டு போட போறான் அப்படின்னு ஒரு அமைச்சர் சொன்னாரா இல்லையா? திமுக அமைச்சர் சொன்னாரா இல்லையா? இதே கன்னியாகுமரி பகுதியில். அப்போ என்ன நடக்குது இங்கே? ஒன்றும் இல்லை, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை 2026 தேர்தலில் மக்கள் நிரூபித்து காட்டிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த அரசியல்வாதியும் திருந்திடுவான்.
பார்ப்போம்ண்ணே, காலம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். காத்திருப்போம்.
பார்ப்போம்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.